thug life படத்தின் தோல்வியால் இயக்குனர் maniratnam கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகிறார். இதை நம்ம பார்த்தோம். ரசிகர்கள் விமர்சனம் பண்ணுறாங்க, ஓகே. ஏன்னா அவங்க காசு கொடுத்து பார்த்தாங்க, அவங்க வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு போய் பார்த்தாங்க, விமர்சிக்கிறாங்க, ஓகே. அதே மாதிரி விமர்சகர்களும் பார்த்தீங்கன்னா maniratnam அவர்கள் ஏமாற்றி விட்டார், நாங்கள் இந்த அளவுக்கு படம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, நாங்கள் வேறு லெவலில் எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற தங்களுடைய வருத்தத்தையும் பதிவு செய்கிறாங்க. ஆனால் சில விமர்சகர்கள் அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா maniratnamத்தை தனிப்பட்ட முறையில் தாக்குதல் செய்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. maniratnamத்துக்கு டைரக்ஷனே தெரியாதோ, ஸ்க்ரீன் பிளேவே தெரியாதோ, எடிட்டிங்கே தெரியாதோங்கிற அளவுக்குள்ள பார்த்தீங்கன்னா சில விமர்சகர்கள், அவங்க யாருன்னு உங்களுக்கே தெரியும், காசு வாங்கினா படம் நல்லா இருக்கும்பாங்க, காசு தரலனா நல்ல படத்தை கூட மொக்க அப்படிம்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா maniratnamத்தை வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. இது குறித்து ரசிகர்களே பார்த்தீங்கன்னா பொங்கி எழுந்து அந்த விமர்சகர்களை வந்து கடுமையான வார்த்தைகளால் கமலில் திட்டி தீர்த்துருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ ஒரு தெலுங்கு இயக்குனரே பார்த்தீங்கன்னா maniratnam மீதான விமர்சனத்துக்கு மிகப்பெரிய பதிலடி கொடுத்துருக்காரு. அந்த இயக்குனர் பேர் என்ன அப்படின்னா பனிந்தர நர்செட்டி அப்படிங்கிற ஒரு தெலுங்கு இயக்குனர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கு உரிமை இருக்குது, இருந்தாலும் மற்றவர்களை பற்றி கருத்து தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தே ஆகணும். இப்போ thug life படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா maniratnam எப்படி படங்களை உருவாக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இங்கே வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. யாருக்குன்னா 40 வருஷமாக தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் மிகப்பெரிய புகழ் உச்சத்தில் இருக்க இயக்குனருக்கு அவங்க சொல்லித்தராங்க. maniratnamத்துக்கு இவங்க பாடம் எடுக்கிறாங்க. அதாவது ஒரு ரசிகர் பணம் கொடுத்து பார்த்தா ஏமாற்றம் வந்துச்சுன்னா அந்த ரசிகரோட வலி என்னன்னு அவருக்கும் புரியும். ஆனால் சினிமா பற்றிய அறிவுங்கிறது துளி கூட இல்லாத பேர் விமர்சகர்கள் அப்படிங்கிற பேரில் கருத்துக்களை சொல்லிட்டு கடந்து போகிறாங்க. எதனால தான் நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் விமர்சிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். இயக்குனர் maniratnam போன்ற ஜாம்பவான விமர்சிக்கிறதுக்கு இன்னும் கூட அதிக தகுதி வேணும். வெறுமனே யூடியூப் என்கிட்ட இருக்குது, எனக்கு சில ஃபாலோயர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவே வாய்க்கு வந்தபடி தரக்குறைவாக பேசுறது, maniratnamத்துக்கே சினிமா இருக்க கற்றுக் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அபத்தத்தின் உச்சம் அப்படின்னு கடுமையாக தாக்கியிருக்காரு இயக்குனர். ஸோ ஒரு தெலுங்கு இயக்குனர் தமிழ் இயக்குனரை வந்து அவ்வளோ சிலாயிச்சு அவரை எதிர்த்தவங்களுக்கு, அவரை ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய பதிலடி கொடுக்காரு. உண்மையாலுமே வந்து கலை அப்படின்னு வந்துட்டாவே அது மொழி இல்லை அப்படிங்கிறதுக்கான இன்னொரு உதாரணம் தான் இந்த சம்பவம்.